ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் விட்டிங்கன்னா போதும், நல்லா டோட்டலாக பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டைன்னு சொல்வேன். பாருங்கள், நான் கொஞ்சம் அப்ளை பண்ணி காட்டுறேன் என் கையில் எந்த அளவுக்கு ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியில் அப்ளை பண்ணாலும் நம்ம முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா கருகருன்னு ஒரு மணி நேரத்துலேயே நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். இதை வந்து இளநரைகள் உள்ளவங்க ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடியெல்லாம் நல்லாவே கருப்பாக மாறிடும். வளர்கிற முடியெல்லாம் நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். இதுவே முதுநரைகள் உள்ளவங்க அப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் வந்து அடிக்கடி இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிட்டு வந்தால் தான் உங்கள் முடி நல்லா டோட்டலாக பிளாக்காக சேஞ்ச் ஆகும். அந்தளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க, இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் வச்சுக்கிறது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது கருஞ்சீரகம். நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த கருஞ்சீரக பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் கூட உங்களுக்கு தேவைப்பட்டா எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூனாக கூட ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நமக்கு கலர் நல்லா வரணும் இல்லையா, அதனால நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து டீத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அது ரெண்டுனா இதுவும் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதனால நமக்கு கொதிச்சு அரை டம்ளர் வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு சுண்டி வரணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டுலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம், அது அரை டம்ளர் அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லா டார்க்காக நல்ல பிளாக் கலர்ல வரும் நமக்கு. ஏன்னா நம்ம வந்து கரிஞ்சீரகம் வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நல்ல கலர் வந்து மாறி வரும். இப்போ பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா பிளாக் கலர்லேயே நமக்கு இருக்கும். ஏன்னா கரிஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அடுத்தது என்ன பண்றது அப்படின்றத நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சிம்ல வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். அடுத்து இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதுல வந்து ஒரு சில பொருட்களை இதில் சேர்த்துக்கலாம். அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது வந்து முருங்கைக்கீரை. இந்த ரெண்டு மூணு கொத்து முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நம்ம ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால முருங்கைக்கீரை ஒரு ரெண்டு மூணு கொத்து எடுத்துக்கோங்க. குச்சி இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இது கூடவே நம்ம சேர்க்க போகிறது ஒரு பெரிய வெங்காயம். இந்த வெங்காயத்தை மேல் தோலை மட்டும் மேலே மட்டும் கட் பண்ணிட்டு இதை அப்படியே தோலோடய நம்ம இதில் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தோல் உரிக்கணுன்ற அவசியம் இல்லை. தோலோடய நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதில் வந்து என்ன சேர்க்கிறோம் அப்படின்னா, கருவேப்பிலை தான் சேர்க்குறோம். உங்களுக்கு எது இருக்கோ அதை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. அது ரெண்டும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டையுமே சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதில் முக்கியமாக சேர்க்க போகிறது கற்றாழை தாங்க சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நம்ம முடிக்கு ரொம்ப நல்லது. அதனால இந்த அளவுக்கு நீங்கள் கற்றாழை ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சைடில் உள்ள முள்ளை நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். முள்ளோட நம்ம சேர்க்க வேண்டாம். மற்றபடி இதை அப்படியே ஃபுல்லாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம நாலு இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக அந்த நாலு நமக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை கிடைக்கல அல்லது கருவேப்பிலை கிடைக்கலன்னா ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மற்றதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடியதான், ஈஸியாக கிடைச்சிரும் எல்லாமே. இப்போ இந்த அளவுக்கு நாலு பொருள் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிட்டோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இதோட ஜூஸ் தான் நமக்கு தேவை. அதனால இதை அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம அடுப்பில் வச்ச இந்த டீ பவுடரும் கரு கருஞ்சீரக பொடியும் போட்டு பார்த்தீங்களா, அது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது நல்லா கொதிச்சு நமக்கு சுண்டி வரட்டும். நல்லா இன்னொரு தடவை கலந்து விட்டுறலாம். பாதி அளவு வர வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு சுண்ட வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே கொதிச்சுட்டு இருக்கும். நம்ம அடுத்து வடிகட்டிட்டு எடுத்து வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. எப்படினாலும் நமக்கு திப்பி திப்பியாக இருக்க தான் செய்யுங்க. அதனால் நம்ம வடிகட்டி ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் வடியாது இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா வடிஞ்சிடும் நமக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. அருமையான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. இளநரைகள் உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது. முதுநரைகள் உள்ளவங்க ரெகுலராக ஹேர் டை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஆனால் இளநரைகள் உள்ளவங்க இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நரை முடிகளே வராது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். பாருங்க, எந்த அளவுக்கு முழுசு முழுசாக வேறு கிடக்கு. நம்ம கட் பண்ணி தான் போட்டோம், ஆனால் முழுசாக இருக்குது. இதை மறுபடியும் கூட இன்னொரு தடவை ஓட்டிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த நாலு பொருளுமே இதில் சேர்க்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. உங்களுக்கு தேவைப்படுறத இருக்கிறத மட்டும் நீங்கள் சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். கற்றாழை நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியதான். இதில் சேர்த்துக்கிறது எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். எதுவுமே நமக்கு கிடைக்காத பொருட்கள் எதுவும் கிடையாது. இப்போ நம்ம இதை இன்னொரு தடவை கூட அரைச்சிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஜூஸ் இருக்குது பாருங்க. இது நார்மலாகவே ஹேரில் நம்ம ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு இருந்தாலே போதும். நம்ம முடியெல்லாம் உதிர்ந்துச்சுன்னா அது எல்லாமே ஸ்டாப் ஆயிரும். அந்த அளவுக்கு இதில் வந்து சத்துக்கள் இருக்குது. ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரணும். நார்மலாக சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹேர் பேக் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். டை கன்சிஸ்டன்சி நீங்கள் ரெடி பண்ணாமல் ஹேர் பேக்காக ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. வடிகட்டினதுனால இப்படி இருக்குது. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம ஊற்றுன ஒரு டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு நமக்கு நல்லா சுண்டி பற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்து இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து அப்படியே கீழே வச்சிடலாம். ஆறட்டும் கொஞ்சம். சூட்டோட மிக்ஸ் பண்ண வேணாம். கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம கலந்துக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நம்ம வெறும் டீத்தூள் போட்டிருந்தா இந்த அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடைக்காது. நம்ம கருஞ்சீரகமும் ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதனால இந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நல்லா ரெண்டையும் கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு இதை இப்படியே நம்ம யூஸ் பண்ணோம்னா திரி திரியா திப்பி திப்பியா இருக்கும். அதனால இதை லைட்டாக ஒரு தடவை வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க இப்போ எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. செமையாக நம்ம ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். பாருங்க சூப்பராக வந்திருக்கு. இந்த ஹேர் டை வந்து நம்ம ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. ரெடி பண்ண உடனே நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு அருமையான ரிசல்ட் நம்ம கொடுக்கும். இப்போ பாருங்க நான் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்குறேன், காட்டுறேன். பாருங்க இந்த அளவுக்கு சக்கைகள் இருக்குது. இது நமக்கு தேவையில்லை, வடிகட்டியாச்சு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இரும்பு கடாய் எடுத்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பொருட்கள் மட்டும் தான் ஆட் பண்ண போகிறோம். உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மருதாணி பொடி எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து சேர்க்க போகிறது அவரி பொடி வந்து நிறைய பேருக்கு வந்து ரிசல்ட் தரமாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்களா, இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்க, சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் ரெண்டு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஒரே மெத்தட் தான், ஈஸியாக நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய மெத்தட் இது. ரெண்டு ஸ்பூன் மருதாணி பொடிக்கு ரெண்டு ஸ்பூன் அவரி பொடி எடுத்துக்கோங்க இல்லையா, இதை வந்து இன்னும் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நாலு ஸ்பூன் அவரி பொடி எடுத்துக்கோங்க. அப்பதான் நமக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நாலு ஸ்பூன் அவரி பொடியும் ரெண்டு ஸ்பூன் மருதாணி பொடியும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க டிகாஷன் இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஆஃப் அன் அவர் மட்டும் மூடி வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் எடுத்து உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வெறும் மருதாணியும் அவரி பொடியும் ஒரே ஈவனாக எடுத்து கலந்து ஹேரில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ரிசல்ட்டும் கிடைக்காது. அதில் நிறைய சைட் எஃபெக்ட் வரும். இந்த மாதிரி இந்த பொருள்கள்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. ஒரு சிலருக்கு ஒத்துக்கலன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு கலர் பாருங்க, நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் நமக்கு கிடைச்சிருக்கு. டிகாஷன் மிச்சம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும் விட்டுடலாம், அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு திக்காக கன்சிஸ்டன்சி மாறிடும். அது மட்டும் இல்லை, இன்னும் நல்லா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும் உங்களுக்கு.
இப்போ நம்ம ஹேர் டையை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே ஒரு ஆஃப் அன் அவர் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி நமக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிப்போச்சு. நம்ம ஹேர் டை எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி திக்காக ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்க. ஆஃப் அன் அவர் விட்டிங்கன்னா போதும். அதுக்கும் கீழே குறைவாகவும் விட வேணாம், அதுக்கும் மேலே ரொம்ப நேரமாகவும் விட வேணாம். நானும் இது கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கலர் எப்படி வந்திருக்கு பாருங்க. செம்மையாக கலர் வந்திருக்கு. மருதாணி அவரி பொடியும் நம்ம சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு டிகாஷன் ரெடி பண்ண பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டிகாஷன் இதே மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக ரிசல்ட் வரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ரேஷியோ வந்து கரெக்டாக போடணும். அவரி பொடியும் மருதாணியும் வந்து அதிகமாக அவரி பொடியை போட்டு குறைவாக மருதாணியை போடணும். கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிலையும் கலர்லையும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகி வரும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு டிகாஷன் மிச்சம் இருந்துச்சுன்னா அதை வந்து தாராளமாக நீங்கள் ரெகுலராக ஹேரில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. செம்மையான ஹேர் டையாக இருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து எந்த ஹேர் டை யூஸ் பண்ணாதவங்களா, நீங்கள் இப்போ தான் நீங்கள் ஹேர் டை யூஸ் பண்ண போறீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் நூற்றுக்கு நூறு சதவீதம் நான் சொல்லுவேன், கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லை நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே ரிசல்ட் கிடைக்காது. அடுத்தடுத்து நீங்கள் ஹேர் டை அப்ளை ஆனால் ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ஒரு சேஞ்ச் தெரியும் உங்களுக்கு. அதனால் ஒரு கலர் வந்து அப்படியே வெள்ளை கலராக இல்லாமல் நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகி உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஹேர் டை என்னோட ஹேரில் நான் அப்ளை பண்ண போறேன். எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் இந்த ஹேர் டை தலையில் வச்சிருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல இது அப்ளை பண்ணுறது நல்லா ஸ்மூத்தாக சாஃப்ட்டாக இருக்குது. எந்த விதமான ஒரு ஒரு திப்பி திப்பியாகவும் இல்லை பாருங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணாலும் வாஷ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டா உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அப்புறம் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுற மாதிரி இருந்து போயிடும். அதனால் ஒரு அருமையான ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.